Hi everybody, good morning, காலை வணக்கம். நம்ம இன்றைக்கி ரொம்ப ஹெவியாக சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்குது, எதனா சிம்பிளாக பண்ணலாம் அப்படின்ட்டு நினைக்கும்போது நம்ம வெரைட்டி ரைஸ் தான் அதுக்கு வந்து கரெக்டான ஒரு டிசிஷனாக இருக்கும். நம்ம இப்போது அதுக்கு என்ன பண்ணலான்னு யோசிக்கும்போது தேங்காய் சாதம் வந்து very very simple and tasty. தேங்காய் வந்து ஓரளவுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். அது வந்து நம்ம எப்படி வந்து கரெக்டாக கொடுக்கணும் அப்படின்னு தான் நம்ம யோசிக்கணும். அதை வந்து நம்ம இப்போது தேங்காய் எண்ணெயில் செஞ்சாக்க அது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இப்போ ஃபஸ்ட்டு ஒரு 200 நார்மல் ரைஸு அப்படின்னாலும் கூட பரவாயில்ல, இல்லை பாசுமதி ரைஸ்னாலும் ஓகே, அது நம்ம சாய்ஸ். நான் வீட்டில் சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி தான் நான் வந்து கொஞ்சம் உதிர உதிராக வடித்து வச்சுருக்கேன். சாதம் ஃபஸ்ட்டு வடித்து நம்ம ஆற வச்சு வச்சுக்கணும். இப்போ நம்ம இதுக்கு வந்து கோகோனட் ஆயில் விட்டுக்கிறோம். இதுக்கு நம்ம கொஞ்சம் பார்த்திங்களா கோகோனட் எவ்வளோ இதாகிட்டுருக்கு பனிக்கு அதுக்கும் ரொம்ப கிளைமேட் வந்து ரொம்ப இதாக இருக்குது இல்லையா, மார்கழி மாதம். அதுக்கு வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் விட்டாச்சு. நெக்ஸ்ட்டு கடுகு அண்டு பெருங்காயம் போட்டுக்கிறோம். கடுகு பெருங்காயம், அதுக்கப்புறமா கொஞ்சம் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் மெயினாக இஞ்சி போட்டுக்கணும். இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு வரமிளகா, ஒரு பச்சை மிளகா. அந்த பச்சை மிளகாயிலையுமே அரை பச்சை மிளகா வந்து நீளமாக தான் கீறி வச்சுருக்கேன். மிச்சதெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக போட்டிருக்கேன். காரம் ரொம்பவும் ஆகிடக்கூடாதுன்றதுக்காக. ஆனால் வந்து சிவப்பு மிளகாயோடைய இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சாதத்துக்கு. அதனால் காஞ்ச மிளகா பச்சை மிளகா ரெண்டும் ஒரு ஒரு மிளகா போட்டிருக்கு. இது வந்து கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிள். ஆனால் பிகினர்ஸ்க்கு வந்து இதில் கூட எதனா ஒரு சின்ன சின்ன டவுட் வரும். அதனால தான் நம்ம வந்து இது காமிக்கலான்னு ஒரு ஐடியா வந்தது. எது இஞ்சி போடணும் அப்படின்ற ஐடியா வரணும் இல்லைங்களா. இது வந்து கடலைக்கொட்டையை வந்து நிலக்கடலையை வறுத்து இது வெள்ளையாக பண்ணி வச்சுருக்கேன். இது பண்ண டைம் இல்லை அப்படின்னா நம்ம ப்ரௌனாக கூட அந்த முழு கடலக்கொட்டையை கூட நம்ம ஆக்சுவலாக நம்ம வறுத்துட்டு போட்டால் இதில் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக இதில் வந்து கொஞ்சமாக முந்திரி போட்டுக்கிறேன். கொஞ்சம் முந்திரி போட்டாச்சு. இது எல்லாம் போட்டதுக்கப்புறமா கொஞ்சம் பாருங்கள் தேங்காய், ஒரு 4 டீஸ்பூன் தேங்காய். அந்த மேலே இருக்கிற ப்ரௌனை எடுத்துகிட்டு நல்லா ஒயிட்டாக இது பண்ணி வச்சிட்ருக்கேன், துருவி வச்சுருக்கேன். அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பாட்டுக்கு, அது பார்க்குறதுக்கு. அதனால அந்த ப்ரௌனை எடுத்துகிட்டு வெள்ளை மட்டும் நல்லா சின்ன சின்னதாக துருவி வச்சுருக்கேன். இப்போ தேங்காவை போட்டாச்சு. இதில் வந்து கொஞ்சம் அரை உப்பு வந்து இதில் போட்டுக்கலாம். நம்ம சாதம் எவ்வளோ வச்சுருக்கோமோ, எவ்வளோ போட போகிறோமோ அதில் அரை உப்பு இதில் இந்த தேங்காவோடு சேர்த்து போட்டுக்கலாம். மீதியை வந்து சாதம் சேர்த்து கலக்கும்போது அதை நம்ம போட்டுக்கலாம். இப்போது ரொம்பவும் ரொம்ப வறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. தேங்காய் வந்து பச்சை தேங்காவாக இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம பாருங்கள் சாதத்தை இதில் போட்டுற போகிறோம். தேங்காய் சாதம் எல்லாருக்கும் பிடிச்சது தான். ஆக்சுவலாக எனக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் தேங்காய் சாதம். நம்ம சட்டுன்னு ஞாபகம் வர்றதில்லை, நம்ம இதெல்லாம் எடுத்து செய்யறதில்லை. காலையில் ஆனாக்கா என்ன சமையல் செய்யலான்னு யோசிக்கிறோமே தவிர இன்றைக்கி வெரைட்டி ரைஸு புளியோதரை எல்லாம் எப்படி வந்து எல்லாருக்கும் பிடிக்குமோ அதே மாதிரி தேங்காய் சாதமும் ரொம்ப சிம்பிள். டிஃபன் பாக்ஸுக்கு போட்டுட்டு போகலாம், குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். தேங்காவும் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு இதுதானே. அதனால் இப்போ சாதம் போட்டாச்சு. இப்போ வந்து மிச்சம் உப்பெல்லாம் போட்டாச்சு. ஒரு 1.5 டீஸ்பூன் உப்பு எடுத்து வச்சுருந்தேன். அப்போ ஒரு அரை ஸ்பூன், இப்போ ஒரு ஸ்பூன் டீ உப்பு போட்டாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சின்ன இது அனல் வந்து கம்மியாகவே இருந்தாலே இதுக்கு போதுமானது. சூப்பராக தேங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக வந்து நம்ம கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். அது கொத்தமல்லி போட்டால் அந்த க்ரீனிஷும் நல்லது, நம்ம உடம்புக்கும் ஹெல்த்தி. பாருங்க, இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம் ஸ்டவ்வு. சூப்பரான ஒரு தேங்காய் சாதம் ரெடி. இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், சூப்பரான ஒரு தேங்காய் சாதம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம எப்படி ப்ரெசன்டேஷன் பண்ண போகிறோம்னு பார்க்கலாம்.
பாருங்கள், தேங்காய் சாதம் எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. ஹெல்த்தியான ஒரு தேங்காய் சாதம் ரெடி. இது வந்து நம்ம கேஷ்யூவோட இதை வந்து நம்ம ப்ரெசன்ட் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் அது சூப்பராக இருக்கும். இதை வந்து நம்ம தேங்காய் சுவையான ஒரு தேங்காய் சாதம் ரெடி. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பார்த்தீங்களா தேங்காய் சாதம். சிம்பிளாக அண்டு உங்களுக்கே ஒரு 5 மினிட்ஸில் முடிஞ்சிருச்சு. சாதம் நம்ம எப்பயும் போல் ஏதோ ஒர்க் பண்ணும்போது சாதத்தை வச்சுட்டு வந்துட்டோம்னா ஆறினதுக்கப்புறமா நம்ம இதை வந்து பண்ணிடலாம். ஏன்னா கோகோனட் கொஞ்சம் துருவி வச்சுக்கணும். கொஞ்சம் ஒயிட்டாக இருந்தால் ஒயிட் தேங்காய் போட்டாக்கா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். நாம் இது மேலே வந்து ஒயிட் தேங்காய் போட்டாக்கா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். நாம் இது மேலே வந்து இன்னும் கொஞ்சம் தேங்காயை வேணால் இது போட்டால் ரொம்ப அந்த பச்சை தேங்காய் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா அந்த பாலோடு நல்லாயிருக்கும். மேலே கொஞ்சம் பச்சை தேங்காய் கூட போட்டுக்கலாம். இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பரான தேங்காய் சாதம் ரெடி. Thanks for வாட்சிங்.